நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் துடையில் அரிப்பு. துடையில் அரிப்புன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே இருப்பாங்க, பின்னாடி காலை பிடிச்சி தரட்டி சரட்டி சரட்டுன்னு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. யார் வராங்கன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன் அந்த அரிப்பு வருது? அங்கே வந்து இவங்க உட்காந்து உட்காந்து உடல் சூடு ஏறி அங்கே வேர்த்து வேர்த்து அழுக்கு நின்றுருக்கும் தொடையில். அவங்க போட்டிருக்கிற கால் சட்டை அந்த பேண்ட்டுக்குள்ளே வேர்த்து அந்த இதாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற சாதாரண கதராடைன்னா ஒன்றும் செய்யாது. இன்றைக்கி அந்த ஜீன்ஸு பேண்ட்டு போடுறாங்க, மாதத்துக்கு ஒரு முறை தான் துவைக்கிறாங்க. அப்படின் போது உள்ள அழுக்குகள் நிறையா இருக்கும். அந்த அழுக்கெல்லாம் தொடையில் போய் ஏறிட்டு ரொம்ப அரிப்பு வந்துடும், தாங்க முடியாது. அதை சரி செய்கிறதுக்கு மரமஞ்சள், வேப்ப இலை, கடுக்காய், இலுப்ப இலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
தொடை அரிப்பு, நம்ம போடுற உள்ள ஆடைகள் சோப்பு மாறி மாறி போடுறது, ஈரத்தோட போடுறது, அந்த மாதிரி போட்டாங்கனாலும் தொடைகளில் வந்து தோல் நோய் மாதிரி படை சொறி அந்த மாதிரி வந்துடும், அரிப்புகள் வந்துடும். உள்ளுறுப்புகளில் வந்து அந்த மாதிரி ஈரமாக போட்டிங்கனாக்கா கிருமிகள் தொற்றுக்கு தொற்று கிருமிகள் வந்துடும். ரொம்ப புண்ணாகி அவதிப்படுறதுக்கு உள்ளாயிருவீங்க. அது இல்லாமல் பொது இடங்களில் கழிப்பறைகளில் நீங்கள் போய் கழிக்கிறப்போ சில கிருமிகள் வந்து தொற்றிக்கிறோம். அதுவும் ஒரு வித காரணமாக இருக்குது. போயிட்டு நல்லா சுத்தமாக சோப்பு வச்சு கழுவிடுங்க. வெந்நீர் அந்த மாதிரி பயன்படுத்துகிற இடத்துலனாக்கா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த அரிப்புன்றது போயிடும். தொடை அரிப்பு ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் சோப்புகள் மாறி மாறி போடுறப்போ, ஈரமான ஆடைகள் நம்ம போ துணி துவைச்சு போடுறப்போ சுத்தமாக வெயிலில் காய போட்டு நீங்கள் போடாமல், அந்த பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மாதவிடாய் காலத்துகளில் போ பயன்படுத்துகிற அந்த பேடு இதுவும் ஒரு வித காரணமாக அமையும். அதனால் சுத்தமாக அப்பப்போ மாற்றி நல்லா வெந்நீர் வச்சு கழுவி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கனாக்கா அந்த மாதிரி அரிப்புகள் வராது. தொடை அரிப்புக்கான சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இலுப்ப இலை, மரமஞ்சள், வேப்பிலை மூணு அரைச்சி விழுதாக எடுத்துருக்குறோம். இப்போ இது கூட கடுக்காய் பொடி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறணும். போட்டுட்டு இறுக்கமான ஆடையை போடாமல் நீங்கள் கொஞ்சம் காற்று படும்படியாக தனியாக அறையில் இருங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் அதுக்கப்புறம் சும்மா வெறும் பச்சை தண்ணி வச்சு கழுவி விட்டீங்கனாக்கா உங்களுக்கு அந்த அரிப்புன்றது இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி வச்சு கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து லேசாக கையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தடவி ரெண்டு தொடையிலையும் நீங்கள் அந்த அரிப்பு இருக்க இடத்துல போட்டு விட்டுட்டீங்கனாக்கா உங்களுக்கு அதுக்கப்புறம் அரிப்புன்றதே இருக்காது. நம்ம போடுற ஆடைகளை ஜாக்கிரதையாக வெயில காய வச்சு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி அரிப்பு இருக்குதுனாக்கா துணியை வந்து உள்ளாடைகளை வெயில் படும்படியாக வெயில காய வச்சு போடுங்க.
தொடை அரிப்பு. தொடை அரிப்புக்கு இலுப்ப இலை, கடுக்காய், வேப்பிலை, மரமஞ்சள் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம்.
இது அப்படியே தொடையில் போட்டு வந்தோம்னா தொடையில் இருக்க அரிப்பு கண்டிப்பாக மாறும். தொடை அரிப்புக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.